இந்த படம், அதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரம், இதை பத்தி நீங்க விரிவாக பேசணும்னு ஆசைப்படுறோம். ப்ளீஸ் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ, இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், அண்ணன் செந்தமிழன் ஆருயிர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அவர்களுக்கும், தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் மற்றும் பெரியோர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் எசக்கி கார்வண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் சாயாதேவி அவர்களுக்கும், என் உடன் படத்தில் பணிபுரிந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும், அண்ணன் எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி we are பாக்ரியா we are அவர்களுக்கும் நன்றி. கூல் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் அமைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிம்பிளாக ஸ்வீட்டாக பேசி கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much. அடுத்ததாக பரமசிவன் ஃபாத்திமா. இந்த படத்தை பத்தி நிறைய பேர் பேசி கேட்டுட்டோம். பட் இந்த படத்தை தயாரிச்சு நம்ம கிட்ட ஒரு படைப்பாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த படத்தினுடைய இயக்குனர் Isakki sir, please, we would like to hear from you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இது நம்ம வாழ்வியல் சார்ந்த கதை தான் எப்பவுமே. ஏன்னா நம்ம இந்த நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அதுதான் நம்ம கதையாக எடுப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் பத்திரிகையாளர்கள், ஒரு பெரிய ரைட்டரு, திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் எல்லாருமே பத்திரிகையாளங்க தான், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்னை சுற்றி நடந்த சம்பவங்கள் தான் கோர்வையாக அந்த கதை. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது என் கூட விளையாண்டுக்கிட்டு இருந்த முருகேசன், கட்டேஷ், கீசன், த தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி, முத்துசாமி, இவங்கெல்லாம் திடீர்னு காணாம போயிட்டாங்க. எங்கடா போனாங்க, என்னடா ஆச்சுன்னு அப்படின்னு திடீர்னு பார்த்தா வேற ஒரு பேரில் இருக்காங்க. அந்த பேரை நம்ம சரியா தெரியல வச்சிருக்கிறோம். அங்கே போயிட்டு என் கூட என் சாமியை கும்பிட்டுட்டு, என்னுடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு, என் அண்ணன் தான் சொல்லுவான், முத முதல்ல இந்த உலகத்துக்கு முத முதல்ல சொன்னது சாமிங்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம முன்னோர் தான். அங்கே போனவன் நம்ம முன்னோரையே அப்புறம் திட்ட ஆரம்பிச்சான். அந்த வழிதான் இந்த படம். ஆனால் இது ஒரு மத படமானா கிடையாது, இது ஒரு பேய் படம் தான், ஒரு ஹாரர் மூவி. இது இது ஒரு ஹாரர் மூவி. இந்த படத்துக்கு இன்னைக்கு கதாநாயகர்கள் பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர்களும் இசையமைப்பாளர். இந்த பாடலாசிரியர் வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குன்னு எனக்கு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியாமல் தான் இருந்தேன். ஏன்னா ஒரு பாடலா அசாத்தியமான ஒரு பாடல் இருந்தார். அந்த பாடல் ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு வரிகளை பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அந்த சேலை எதுக்கெல்லாம் பயன்பட்டுச்சுன்னு, ஏன்னா இது எல்லாமே அதில் பாதி வரிகள் நமக்கும் சம்மந்தம் இருக்கும். அந்த நீச்சல் அடிக்கிறதுக்கு இடுப்பில் கட்டி நீச்சல் படித்தது, அப்பனுக்கு வந்து போத்துனதுக்கு, அப்புறம் வந்து கையில் காயம்பட்டின கிழிச்சு கட்டுறதுக்கு, தொட்டில் கட்டி ஆட துள்ளி அப்படின்னு துளி கட்டி தாளாட்ட அப்படின்னு எல்லா வரிகளும் இருக்கும். கடைசியாக பார்த்தா செத்தாலும் போத்த வேணும் அப்படின்னு அந்த சேலை வச்சுருப்பாங்க. அதில் ஒரே ஒரு வரி என்னென்னா, எங்கள் ஊரில் அதாவது நம்ம தமிழருடைய மரபிலே அதுதான், யாராவது இறந்துட்டா அந்த நீர்மாலை எடுத்துகிட்டு போவாங்க. நீர்மாலை எடுத்துகிட்டு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தாயுடைய சேலை விரிப்பாங்க. ஏன்னா தாயுடைய சேலை, ஏன்னா வந்து நீர்மாலை வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் கடைசியாக குளிப்பாட்டுறது. அப்போ அந்த வரும்போது அந்த காலில் இருந்து இது பட்டு அவனுக்கு ஏதாவது அவன் ஏதாவது அவனுக்கு வலி வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. ஒரு உலகத்தில் பெரிய புனிதமானது இல்லையா தாய், சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவள். அதான் கடைசியாக அந்த நீர்மாலை போயிட்டு வரும்போது விரிப்பாங்க. விரித்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சடங்கெல்லாம் செய்வாங்க. அந்த பாட்டு அதே மாதிரி அப்படி ஒரு தாய்மையை எழுதின பாட்டை என் படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. அந்த குழந்தைகளை வச்சு ஒரு பாட்டு இருக்கும், காடு எங்க வீடு தான் அப்படின்னு அந்த பாட்டு எழுதியிருக்காரு. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அதுலேயும் அதே மாதிரி வரிகள்லாம் இருக்கும். மேடு பள்ளம் எல்லாம் எல்லாமே எங்களுக்கு மெத்த போல, ஆடு கூட அத்தை போல பேசுமான்னு ஒரு வரி எழுதியிருப்பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தாய் கூட நம்மளை வந்து கோவப்படும் போது அடிச்சிருவாங்க, அத்தை அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப அந்த வரி எனக்கு பாதிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்கள்லாம் பாம்பேக்கு போயிட்டாங்க. பாம்பே போனதுக்கப்புறம் எங்களுக்கு வயதான காலத்தில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு இந்த இறக்குற தருவாய் வரும்போது எனக்கு ஊருக்கு போய் ஆகணுங்கிறாங்க. ஊரில் உங்களுக்கு யார் இருக்கிறா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது என் தம்பி பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நிஜமாவே உணர்ச்சி பட்டு அழுதேன். போய் அவங்கள போய் பாம்பேல போய் ஃப்ளைட்டில் கொண்டு வந்தோம். அது மாதிரி அந்த அத்தையோடைய பாசத்தை அந்த பாட்டில் ஒரே வரியில சொல்லியிருப்பார், ஆடு போல பாசம் காட்டும், அந்த அத்தை போல பாசம் காட்டும் ஆடு அப்படின்னு. அதே மாதிரி நிறைய வரிகள் அந்த அந்த பாட்டில் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க, மிகப்பெரிய உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவரை எனக்கு அறிமுகப்படுத்தின ஒரு கேமராமேன் சுகுமார் அவர்கள். ஏகாதசின்னு ஒன்று நான் சரின்ட்டேன். ஆனால் அவர் இந்த ஒத்த பாடல் அதே மாதிரி அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் திருவுடையான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தபலை வாசிச்சே படிச்சிருப்பாரு. பிரமாதமாக இருக்கும். அந்த அண்ணன் அண்ணன் பாடு அண்ணன் அந்த பாட்டை ஃபுல்லாக பாடி காட்டுவார். நம்ம அது அண்ணனுக்கு தான் அது வந்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த பாட்டில் அந்த படத்தில் மிகப்பெரிய ரோல் வந்து இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள். நான் வந்து அந்த வீராய் மக்கள் ஒரு படம் பார்த்தேன், படம் பாட்டு கேட்டேன். கேட்ட உடனே நான் அவரை பார்க்கணும், அவரை அவர் தான் நம்ம படத்தை இசையமைக்கணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இசை பிரமாதப்படுத்திருக்காரு. அதில் பின்னணி இசை எனக்கு மிரட்டியிருப்பார். ஏன்னா இது ஆர்ஆர் மூவி இல்லையா, அது இசை தானே பெரிய விஷயமா இருக்கும். அதை அவர் மிரட்டி இருப்பார். அதே மாதிரி அடுத்தது நம்ம சொல்ல வேண்டியது கேமராமேன். கேமராமேனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தரையில் படம் இருக்கிறத விட மலையை பார்த்துட்டாருன்னா மலையிலே பரப்புற பரப்பார். அப்படி அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மைனா, கும்கி எல்லாமே மலை சார்ந்து தான் அவருக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி பிரமாதப்படுத்திருப்பாரு. அங்கே ட்ரோன்ஸ் பறந்ததோ இல்லை இவர் பறந்துருப்பார். எனக்கு வந்து அவ்வளோ பெரிய காட்சி. ஏன்னா அண்ணன் வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, யார் கேமரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அண்ணன் சீமன் அந்த சாட்டையை வந்து அவருக்கு அந்த ட்ரெய்லர் காட்டும்போது சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பிரமாதப்படுத்திருக்காரு. அடுத்தது இந்த படத்துடைய ஹீரோ விமல வேளாங்கிற மாதிரி வேற எந்த ஹீரோவும் வேளாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நம்ம நம்ம அந்த நிறைய பேர் ஹீரோ வச்சு படம் எடுக்கல. ஏன்னா அந்த சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அந்த களவாணியில் சொல்லுவார்ல, அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த நீ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவேன், நெல்லு மட்டும் வேணுமான்னு அந்த வாயிலே பேசுவார், ம் அப்படிம்பாரு. அதே மாதிரி நம்ம கதை சொன்ன உடனே நம்ம டைலாக் சொன்னா இதானே ஆ அப்படிம்பாரு. ரொம்ப பிரமாதமான ஒரு கலைஞரை வந்து விமல். அடுத்து சாயாதேவி, அவங்க வந்து அவங்களும் வந்து சளைக்காம அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கு தங்கச்சி, அவங்க அண்ணனா கேமராமேன் சுகுமார் இதில் நடிச்சிருப்பாரு, நம்ம தங்கை அவர் நடிச்சிருப்பார். போட்டி போட்டு அடிச்சிருப்பாங்க. அடி அடியெல்லாம் சண்டைலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நானும் சில நேரம் பயந்துருவேன். ஏன்னா அதான் அந்த பொண்ணு இவர் கை தான் பிடிச்சானா காணும், கழுத்தை பிடிச்சிட்டு அப்படி சுற்றி ரூம் அடிச்சு எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இருக்காரு. அதே மாதிரி எனக்கு ரெண்டு அடுத்தல ரெண்டு ஜோடி விஜயார் அண்ட் சேசுவிதா ரொம்ப அந்த படத்துக்கு எனக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தார். அந்த மிரட்டிருப்பாப்புல ஒவ்வொரு இந்த பாட்டில் கூட பார்த்தீங்க, அவங்க அங்கே நின்று மிரட்டுவாங்க அந்த படத்தில். அவங்க ரொம்ப பிரமாதப்பட்டிருந்தாங்க. அடுத்தால கூல் சுரேஷ், நான் தான் கூல் சுரேஷ்கிட்ட சொன்னேன், கூல் சுரேஷ் நீங்கள் தரையில் நடிக்காதீங்க, நீங்கள் திரையில் நடிங்க, நீங்கள் உங்களுக்கு நல்லா நடிப்பு வருது, நீங்கள் கோம கோமலை மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பேன். இப்போ கூட நம்ம இந்த சத்தியமாக அந்த வேஷம் போட்டு வரவிடான்னு தான் சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டார். ஏன்னா அவரை பிறவி குணம் மாதிரி அது சிலலாம் அவர் கூட வந்துட்டான்னு தெரியல, தடுக்க முடியல. ஆனால் உண்மையில ஒரு பிரமாதம் நடிகை. படத்தில் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக நடிச்சிருப்பார். அடுத்தது எடிட்டர் புவன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் காட்சி ஒவ்வொரு காட்சியும் அடுத்தடுத்த இந்த விசாரணை காட்சியெல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாப்புல. நம்ம எடுத்து ஒன்று கொடுத்துட்டோம், அதை கட் பண்ணி அந்த ஷார்ட்டை அங்கே போட்டு இது இங்கே போட்டு இந்த சீன் அங்கே போட்டு அப்படி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது அவர் கட் பண்ணி இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு அவர் கட் பண்ணி அந்த சீனை கொண்டு வருவார். பிரமாதமாக பண்ணிட்டார். மிக முக்கியமான கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபாதர் ஃபாதர் எங்கள் ஃபாதர் வந்து எம்எஸ் பாஸ்கர் சார் நடிச்சிருந்தாலும் அது உண்மையிலே ஆஸ்வால்ட்டுன்னு என்னுடைய நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எனக்கு ஃபாதராக இருந்தவர் ஆஸ்வால்ட். அவரே மாதிரி தான் இருப்பார். நான் அந்த ஃபோட்டோ கூட அவருக்கு அனுப்பியிருந்தேன். எங்கள் ஃபாதரை தான் அவர் ஆஸ்வால்ட்டு, அவர் ஆஸ்வால்ட்டாகவே வாழ்ந்திருப்பார். அந்த படத்தில் மிகப்பெரிய போன் அது வந்து அது நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதுக்குனால எனக்கு அவருக்கும் சில பிரச்சனைகள் வரலாமா அப்படின்னு கூட எல்லாரும் சொன்னாங்க. அதெல்லாம் வராது. ஏன்னா நம்ம கடைசியாக என்ன சொல்கிறோம்னா, இந்த மண்ணை சா மண் சார்ந்து, இந்த மண்ணுடைய அடையாளம் சார்ந்து, இந்த மண்ணுடைய இனம் சார்ந்து தான் வாழ வாழ சொல்கிறோம் தவிர வேற எதுவுமே நம்ம சொல்லலை. ஏன்னா இந்த மாதிரி வாழும்போது தான் இந்த ம மனிதனுக்கு மனிதன் பிரச்சனை வராது அப்படிங்கிறத நம்ம அதை சொல்லியிருக்கோம். அதனால அதை அவர் பிரமாதமாக நடிச்சிருப்பாரு. என்கிட்ட அது இந்த சுகுமார் கூட ஒரு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவார். ஃபாதர் உங்களுக்கு திருநெல்வேலி தானே அப்படிம்பாரு. ஆ ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அப்படிம்பாரு. எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஆதர் சுகுமார் கேட்பாப்ல. ஆ எப்படி கண்டுபிடிச்ச? ஃபாதர் திருநெல்வேலி தான் பாசைக்கும் ஃபாதருக்கும் ஃபேமஸான ஒரு ஆச்சுல்ல அப்படிம்பாரு. அசால்ட்டா ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டு போயிருப்பாரு. எனக்கு உண்மையில எனக்கு ரொம்ப, ஏன்னா பாஸ்கர் எம் எஸ் பாஸ்கர் சார் தான் தான் நடித்தால் மட்டுமல்ல, தன்னை முதல்ல வந்து எல்லாரையும் நிற்க வச்சு அவங்களெல்லாம் என்னை அடிச்சு காட்ட சொல்லுவார். அதனால் உண்மையில பிரமாதமான ஒரு நடிகர், அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவரை வந்து என்ன சுகாலாம் சொல்லுவார், அவர் சிவாஜி மாதிரி தான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர் நல்ல நடிகர். அடுத்து இப்போ நம்ம மனோஜ்குமார் சார் வந்து மிகப்பெரிய கேரக்டர் அந்த படத்துக்கு அப்புறம் தெரியும். ஏன்னா அவர் தான் இந்த படத்தில் அந்த கதையில விமர்சிக்க ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பாரு. அதனால நம்ம எனக்கு அந்த ஏன்னா அந்த படத்துடைய முதல் மெயின் கதாநாயகனே அவர் தான். ஏன்னா ஒரு எங்கள் ஊரில் நடந்த சம்பவம், அவருடைய பேர் வச்சிருந்த க கதாபாத்திரம் தான் ஊர் எங்கே போகுது, அங்கே போனோடனே அவருடைய என்ன வாழ்க்கை நடந்தது, அதுக்கப்புறம் ஏன் அந்த ஊருக்கு திரும்பி வராரு அப்படிங்கிறது எல்லாம் அந்த அவரை சுற்றி வரும். அதனால் சார் மிகப்பெரிய கதாபாத்திரம். அடுத்தது இந்த விழாக்கு எனக்கு வருகை தந்த ஆதிரா இருக்கிறாங்க. ஆதிராலாம் ஐயோ கோவிசர்லாம் மிஞ்சிருவாங்க ஒரு கட்டத்தில், ஐயோ என்ன ஃபெலிக்ஸ் வந்துட்டானே அப்படின்னு குதிப்பாங்க. பிரமாதமா அவங்களுடைய நடிப்பு. அடுத்தது இந்த விழா சிறப்பிக்கிறது வந்து நான் அண்ணன் தேனப்ப சார் அவர்களை அடிக்கடி எல்லா படத்துக்கும் அவரை கூப்பிடுவேன். அது ஏதோ ஒரு காரணத்தினால தவிர்த்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. எல்லாம் இதில் விழாக்கு வந்துட்டோம் இந்த படத்தில் இங்கே படத்துலையும் அவர் நான் அண்ணன் கூட, ஏன்னா அண்ணன் ஒரு பிரமாதம் நடிகர், நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டோம்னு வருத்தம் உண்டு. மாதிரி அண்ணன் சுகா பற்றி உங்களுக்கு சொல்கிறது இல்லை. ஏன்னா சுகா மாதிரி ஒரு வாழ்க்கையில் மனிதன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தனுக்கு அப்பா நல்லா அமைஞ்சா குரு நல்லா அமைய மாட்டான், குரு நல்லா அமைஞ்சா அப்பா அமைய மாட்டான்ல. அண்ணனுக்கு ரெண்டுமே கடல், தமிழ் கடல். அண்ணன் ஐயா, எங்கள் ஐயா நெல்லை கண்ணன் அவர்களுடைய தமிழ் கடலுடைய அவர்கள். அதே மாதிரி அவருடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா பாலுமகேந்திர ஐயா சார். அதனால் அவரு எங்கள் விழாக்கு வந்து அவர் நன்றி. இயக்குனர் அவர்களுக்கு நன்றி. அடுத்து மெயின் வந்து எல்லாத்தையும் பேசிட்டு போனாலும் எங்கள் அண்ணனை பற்றி, ஏன்னா ஹீரோ சொல்லியாச்சு, இப்போ நிஜ ஹீரோ அண்ணன் சீமான்.
ஏன்னா நாள் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்து மன முத்துக்குமாருடைய ஜோதியை வந்து கன்னியாகுமரியில வந்து கொடுத்து விட எங்கள் ஐயா நல்லகண்ணு பெற நிகழ்ச்சி.
நாங்கள் நாங்கள் அவசரப்படுறோம், நீங்கள் தூங்குறீங்களே. இப்போ தான் பார்த்தேனே.
ஆஹ் கன்னியாகுமரியில பார்த்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா அந்த கடை வச்சிருக்க புறாமே மலையாளி, நாங்க நாலு பேர் தான் நிற்கிறோம், யாருமே இல்லை. ஆனா அண்ணன் அண்ணன் வந்து ஒன்றரை மணி நேரம் பேசினார். ஏன்னா தேவை இருந்தது. அதனால அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடுறான். அப்போ என்னன்னா தேவை இருந்தது. சில திரை சினிமா தான் அசாத்தியமானது. அதாவது நீங்கெல்லாம் வந்து அதை காமெடியை நினைக்கிறதெல்லாம் சாத்தியப்படுத்துறதா சினிமா. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ யோகேஷ் கனகராஜ் படம்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நாலு பேர் கத்தி எடுத்து குத்திருப்பான், இந்த பக்கம் கடப்பாறை எடுத்து குத்திருப்பான். ஆனால் அந்த பக்கம் ஒருத்தன் பார்த்து அதுக்கப்புறம் துப்பாக்கி எடுத்து சுட்டுருப்பான். ஆனாலும் அதுக்கு அப்புறம் தாண்டி போயிட்டு நின்று பீரங்கி எடுத்து சுடுவாப்புல. ஏன்னா அந்த அங்கே வந்து தேவை இருக்கும். ஏன்னா அந்த ட்ரக்ஸ் மாஃபியா இருப்பாங்கல்ல, அவனை அடிக்கணும்னு. ஆனா அவருக்கு கற்பனை கெட்டாத விஷயம் தான். ஆனா அவனை கொல்லணுமே எதிரியே அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி அவர் ஒரு இந்த கத்தி படத்தெல்லாம் பார்த்துருப்பாரு. அதெல்லாம் சாத்தியமே இருக்காது. ஒரு லாரியில போட்டு அவ்வளோ அது உயிரோட போனாலே நம்ம அவ்வளோ தூரம் பயணிக்க முடியாது. லாரியில போட்டு அத்தனை ஆபீசர்ல போட்டு கொண்டு போகல. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா போய் ஆகணும், ஸ்டேஷன்ல போய் அங்க ஐயா வாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க பாப்பான். அவனுக்கு அங்க தேவை இருந்தது. அதே அதே மாதிரி அவர் ஒரு மகா அங்கிருந்து எங்க அப்பா வருவார் எங்க அப்பா வருவார்னு தேடிட்டு இருக்கோம். இப்படி ஒரு தேவை இருக்கும்போது சா சாத்தியப்படாதெல்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு தோணும். அதுதான் அண்ணன் செஞ்சாப்புல. என்ன நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்க பத்திரிகையாளர் தானே, ஒன்றும் நான் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் எம்ஜிஆருடைய படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹீரோனி குளத்துல குளிச்சுட்டு இருப்பாப்புல. குளிச்சுட்டு இருக்கும்போது கேமரா சுத்தி காட்டிடுவா, காடா இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா வில்லன் வந்து அவனை வந்து அந்த அம்மாவை கெடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சோடனே எங்கே இருக்கும்னு தெரியாது, விழுது ஆலமரத்தை விழுத்து பிடிச்சு நேரே வந்து காப்பாத்துவாரு. ஏன்னா அப்போ உடனே மக்கள் அதை கேட்கல. அது வந்து ஏன் கேட்கலன்னா அது அங்க தேவைப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த எங்க இந்த கத்தி சண்டை எம்ஜிஆர் கத்தி சண்டை போடும்போது திரையில கத்தி வந்து கீழே வந்துருது. வில்லன் போகும்போது எம்ஜிஆர் கையில இருந்து கத்தி கீழே வந்துருது. உடனே இங்க இருந்து தரையில இருந்து ஒருத்தன் கத்தி தூக்கி போட்டிருக்கான். இது நகைச்சுவையா தெரியும். ஆனா அங்க என்னன்னது, அவங்க அவனுக்கு தேவைப்படுது, அவனை இவனால அதை செய்ய முடியும்னு நம்ம அவன் கத்தி எடுத்து போடுறான். ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் சினிமா போகும்போது கத்தியை கொண்டு போறான்னு சொன்னாங்க. ஏன்னா எம்ஜிஆர் கையில இருந்து அந்த படம் இல்லை, எந்த படத்துல போனாலும் கத்தி கீழே வந்து நான் கத்தி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கத்திங்கிறது என்னன்னா அவன் தன் பாதுகாப்புக்கு வச்சது. அவன் தன் பாதுகாப்புக்கு வச்ச கத்திய அவன் எடுத்து எம்ஜிஆர் அங்க வீசுறான், திரையா இருந்தாலும். அதே மாதிரி இந்த நானும் இந்த கத்தி எடுத்து வீசினேன் யாருக்காகன்னா சீமான் அண்ணனுக்காக. எல்லாரும் சுத்தி இருக்கவங்க சொல்லுவான், என்னடா கேவலம் கிணத்தனமா இருக்குது, அவன் பேசுறதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமாடா பண்ணும், இதெல்லாம் ஆகுமாடா, இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு பேசுவான். ஆனா நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், இங்க ஒண்ணு தேவை இருக்குது, இங்க தமிழ் தேசியம் ஒண்ணு தேவை இருக்குது, அதுக்கு தான் வேற எவனுமே இல்ல, சீமான் தான் இருக்கிறாப்புல, சீமான் தான் இருக்காப்புல நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். யாருமே அப்பெல்லாம் கேட்கல. அதாவது இப்பவும் சொல்றான், நிறைய அரசியல்வாதிலாம் சொல்றான், இல்ல என்னடா இது எப்படி பேசிட்டே இருக்காப்ல, எப்படி பேசிட்டே இருக்காப்ல. ஆனா மக்களுக்கு தெரியுது இவன் தேவை அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்கு வாங்கினாப்புல.
அண்ணன். அதே மாதிரி இப்போ இன்னும் அண்ணன் இன்னொரு நான் என் படத்துல அதான் பேசியிருக்கேன். ஏன்னா படத்துலன்னா கடைசி அங்கதான் கொண்டு வரேன். இன்னொரு நாற்பது லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராம இருக்குன்னா மக்கள் அந்த நாற்பது லட்சம் பேர் போடுறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா, ஆஹ் அது நான் அந்த ஒரு சபை ஆஹ் அப்படின்னு சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவனை போட்டுறாதீங்க, பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துரும்னு சொல்லி அந்த நாற்பது லட்சம் வாக்கை விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு ஆள் தாங்க. இந்த இந்த ரெண்டு வித விஷயம், இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமியர் தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுன்னு வச்சிருப்பான். இவன் தான் சொன்னா பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். அண்ணன் சத்தியமா நான் நானே போய் கத்துக்கிட்டதும் இது பண்ண என்னன்னா அங்க எந்த சாதியா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா தான். நாம் தமிழர்ல மட்டும் தான், வேற எந்த கட்சியிலும் கிடையாது. சோ இங்க என்ன இருக்குது தேவைப்படுது தேவைப்படுது இந்த மாதிரி விஷயங்களை வேற எவனும் செய்ய முடியாது. உலகத்துல எங்கும் யாருமே செய்யல. அப்ப அந்த தேவைப்படுறதுனால ஒருத்தன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறத விட்டுட்டு அவன் என்னன்னா அவன் சீமான் செய்யற பேசுற அரசியல் எவனும் பேச மாட்டான். எவனும் பேசாம அவனை குறை சொல்றான்னு சொல்றான், வெத்தால சொல்லலாம். குறை சொல்றவன்லாம் வேற என்னதான் கிடைக்கும்னு பார்த்து ஒரு மற்ற விஷயங்கள்லாம் பேச அவரை வந்து வீழ்த்த நினைக்கிறது. ஆனா வீழ்த்த முடியாது. ஏன் தெரியுமா? அவன் பிடிச்சிட்டு இருக்க ஒரு சங்க பிடிச்சிட்டு இருக்க சங்க பிடிச்சிட்டு இருக்க அவனை யார எதிரி எப்படி சங்க பிடிச்சிட்டு இருக்கான். அவங்க வந்து மாத்தி மாத்தி அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா அந்த நான் ஒரு கதையோட முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த நாற்பது லட்சம் வேற அந்த வாக்குகள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன்னா, எங்க ஊர்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆறு மணிக்கு மேல வெளியே ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு மேல வெளியே வராதீங்க, ரெண்டு கண்ணை வந்துருவான், ரெண்டு கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், ரெண்டு கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான்னு. சரி, அந்த ரெண்டு கண்ணை எங்க இருந்து வரான்னா மூணு கண்ணில இருந்து வரான் அப்படின்பா. நாங்க பார்த்துட்டு சின்ன வயசுல பயந்துக்கிட்டே இருந்தோம். ஊருக்காரங்க யாரும் ஒரு விட்டு ஆறு மணிக்கு மேல வர மாட்டாங்க. ஆனாலும் அந்த ஊர்ல திருடு போயிட்டு இருந்து களவாண்டு இருந்தாங்க. யாரா வர யாரா வந்து கண்டுபிடிக்கலாம் பார்த்தா கடைசியில பார்த்தா இந்த எவன் ரெண்டு கண்ணு வருவான், எவன் மூணு கண்ணு இருந்து வரான்னு எவன் சொன்னானோ அவன் தான் திருடி இருக்கான். அதே மாதிரி இங்க பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும் மட்டும் இங்க திருடிட்டு இருக்காங்க. இந்த நான் கடைசியில் ரெண்டு கண்ணா நம்ம யோசிக்கல. ஏன்னா எல்லா மனுஷனும் ரெண்டு கண்ணு தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கல. இந்த மூணு கண்ணு இருந்து பார்த்தா மூணு கண்ணு ஒரு பாலம் இருக்குது எங்க ஊர்ல. அந்த மூணு கண்ணு பாலத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டு இவன் எங்களை ஏமாத்தி விட்டுட்டான். அதே மாதிரி ஏமாத்தி அந்த அண்ணன் சீமானுக்கு இந்த நாற்பது லட்சம் வாக்கு விழாம அவங்க பார்த்துக்கிட்டு பயங்காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதனால எவ்வளவு பெரிய இழப்புன்னா இங்க எல்லாத்தையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த படத்துல. அதுக்குதான் இந்த நாற்பது லட்சம் பேருக்கான கதை தான் இந்த படம். இந்த நாற்பது லட்சத்தும் இந்த அண்ணனுக்கு வரணும். அதுதான் அதுக்காண்டி நான் அது அரசியல் படம் கிடையாது. படத்தில் நான் எங்கேயுமே அரசியல் பேசலை. ஆனால் நான் என் மண் மண் சார்ந்த அடையாளம், காதல் எல்லாம் பேசியிருக்கேன். ஒரு பாத்திமா, ஒரு பரமசிவங்கிற பாத்திமா, அந்த பாத்திமாங்கிற பொண்ணு பாவம் ஒரு பெண் இல்லையா, பெண் அந்த பெண் நினைக்கிறா நான் என் ஊர்லயே அடையாளத்தோட வாழணும், நான் பிறந்த ஊர்ல வாழணும்னு ஆசைப்படுறேன். கடைசியில் அவ அவளோட ஆசை நிறைவேறாம போயிருது. இதுக்கு காரணமா இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அடையாளங்களை இழந்து போன அந்த மதங்களும் அது மதத்தை வச்சு நடக்கிற அரசியல்களும் தான் இருக்குது. அந்த அரசியல்களை நம்ம இதில் பேசலை. அந்த காதலையும் அந்த பேய் ஹாரர் மூவியாக சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நான் நிறைய பேசல, அண்ணன் சினிமா பற்றி பேசணும், நான் அரசியல் பேசணும் நல்லா நினைக்கிறேன். அதனால் இதோட என்னை முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் உறுதியாக நான் நம்புகிறேன். திரையில் இப்போ நான் இவ்வளோ பேசுறதுனால எனக்கு திரை கிடைக்காம போகிறது கூட பிரச்சனையோட இருக்கலாம், அது அந்த பயம் எனக்கு இருக்குது. ஆனால் நான் பயப்படலை. ஏன்னா நான் வந்து எனக்கு கூட அண்ணன் சீமான் இருக்காப்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் நான் எனக்கு வந்து தமிழ் குடிமகன் எனக்கு தே திரை கிடைக்காம, தேட்டர் கிடைக்காம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ அண்ணனோட சின்ன அண்ணன் பின்னா சண்டை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா, அதில் விலகி இருந்த அந்த நேரம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அண்ணன் இருக்கிறாப்புல. ஆனால் ஏறி அடியா ஏன்னா சீமான் மாதிரி ஒரு ஆள் ஒன்றும் நம்பிக்கை கொடுக்க எவனுமே கிடையாது உலகத்தில். எதுனாலும் சரி இறங்கி அடிறா அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு தேவை என்னது? இப்போ எனக்கு ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, ஒரு டாக்டர் மருந்து கொடுக்குறனால என்ன சொல்லுவான், இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவான்ல. அது சரியாகுதா சரியாகிறா சரியாகணும் அந்த வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கு பாதி நோய் போயிடும். அது மாதிரி தான் இறங்கி அடிறா எல்லாம் சரியாகும். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல சொன்னது ஏதாவது பெருமையா நம்ம பேசினா, டேய் நம்மளை பத்தி நாமளே பெருமையா பேசலாம், எந்த நாயிட நம்மள சொல்லுவான் அப்படிம்பாரு. அது மாதிரி நாம் எல்லாத்துக்கும் பெருமை சொல்லணும். நம்ம பெருமையை சொல்லாம அடுத்தவங்க எல்லாரும் பெருமையா பெருமையா சொல்லிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப தாழ் மனப்பான்மையிலான ஒரு விஷயம். அதனால மற்றவங்களை பெருமையா சொன்னோன்னே அப்ப நம்ம தலைமைக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு மற்றவங்க பெருமை பேசினா அவன் தலைமைக்கு வந்துருவான். இது எல்லா இடத்துலையுமே, நம்ம வீட்லையும் சரி எல்லா இடத்துலையுமே சரி, நீங்க நமக்கு நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ அறிவு இருக்குங்கிறது நம்ம வந்து நிரூபிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம காணாமல் போயிடக்கூட வாய்ப்பு இருக்குது. அதான் நடந்துட்டு இருக்கு உலகத்தில். உறுதியாக இந்த படம் வெல்லும். வெற்றியை வெல்ற நிகழ்ச்சியில ஒரு சக்சஸ் மீட்டில் நான் அவங்களை எல்லாரும் பத்திரிகையாளர் உறுதியாக சந்திப்பேங்கிற அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல மாதிரி அவர் மேல அவரை துணையை வச்சு சொல்றேன். ஏன்னா சாத்தியப்படாத நாம் சாத்தியப்பட்டு அவனெல்லாம் சீமான். அதனால் நானும் சொல்றேன், உறுதியாக இந்த படம் வெல்லும். அது நீங்கள் எல்லாரும் என்னை சக்சஸ் மீட்டில் சொல்லுவீர்கள். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir.